ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Kovil style puliyodharai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே கோயிலில் கொடுக்குற புளியோதரை ரொம்ப பிடிக்கும். அந்த புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கிறேன். ஆயில் எதுவும் சேர்க்காதீங்க. கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எள்ளு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கும் போது வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. வரமிளகா நாலு கிள்ளி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு பிடி சேர்த்துக்கிறேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம், ஆயில் எதுவும் சேர்க்காம. இதையும் அந்த தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இதை தண்ணி சேர்க்காம நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் புளியோதரைக்கு நல்லாயிருக்கும். இதில் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். வரமிளகா நாலு வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு பிடி சேர்த்துக்கலாம். புளியில் ஒரு லெமன் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம புளியோதரை மிக்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு கலந்துட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.